ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ என்னை கடிந்து கொள்கிறாய். அம்மா, நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள். உங்களைத்தானே நான் முழுமையாக நம்பினேன். ஆனால் என்னை என் அம்மா நீங்களே ஏமாற்றி விட்டீர்களே. இது எப்படி என் மனம் ஏற்றுக்கொள்ளும் அம்மா என்று என்னிடம் வந்து கதறுகிறாய். தங்கமே, உன்னை நான் ஏமாற்றி விட்டேன் என்று ஒரு கணமும் எண்ணாதே. உன் வாழ்க்கைக்கு என்ன நல்லதோ அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீதான் போலியான உறவுகளை நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் உறவுகளை நேசித்துக் கொண்டிருக்கின்றாய். நேசித்தது உன் தவறு. ஆனால் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து விட்டார்களே, அதற்கு காரணம் நான் தான் என்று என்னிடம் புலம்புகிறாய். என்னிடம் வந்து ஒவ்வொரு நாளும் நீ கேட்பது, அந்த உறவு எனக்கு வேண்டும் அம்மா, அந்த உறவு இருந்தால்தான் என் வாழ்க்கை, அந்த உறவு இல்லை என்றால் என் வாழ்க்கை இல்லை, அந்த உறவு இல்லை என்றால் நான் உயிரோடு இருப்பேனா என்று கூட தெரியாதம்மா என்று ஒவ்வொரு நாளும் வீணாய் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நான் எதனை செய்தாலும் அது உன்னுடைய நல்லதுக்காகத்தான் இருக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் உன் அம்மா நான் உன்னை ஏமாற்றினேன் என்று ஒருபோதும் என்னை கடிந்து கொள்ளாதே. என்னை என் பிள்ளை புரிந்து கொண்டாலே நிச்சயமாக என் பிள்ளை என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உன் கூடவே இருந்து உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது உன் மனம் எவ்வளவு வலி சந்திக்கும் என்று நான் அறிவேன். ஆனால் என் பிள்ளை நீ என்னிடம் சொல்கிறாய், அம்மா, ஒரு உறவு என் வாழ்க்கையில் வந்தது. அந்த உறவு உண்மையான உறவாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ எதற்காக அப்படி ஒரு உறவை என் வாழ்க்கையில் அனுப்பவில்லை? அதுவே நீ செய்த தவறுதானே. என் மனம் வேதனைப்பட்டவுடன் நீ சொல்கிறாய், உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதனைத்தான் நான் செய்தேன். உன் போலியான உறவுகளை நான் உன்னிடமிருந்து முற்றிலும் அகற்றிவிட்டேன் என்று. ஏனம்மா அந்த போலியான உறவை என் வாழ்க்கையில் எதற்காக நீ கொண்டு வர வேண்டும்? அப்படி ஒரு உறவு என் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் என் மனம் இந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருக்காதே, என் முகமும் இப்படி வாடி இருக்காதே, என் வாழ்க்கையும் இப்படி வீணாய் போயிருக்காதே. இந்த அகிலத்தை காக்கும் அம்மா நீதானே. அப்படி என்றால் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று நீ அறியாததா? கெட்ட உறவுகளை என்னிடமிருந்து வருவதற்கு முன்பே நீ தள்ளி வைத்து இருக்கக்கூடாதா? அப்படி இருந்தால் நான் ஏனம்மா இவ்வளவு விரக்தியை சந்தித்திருக்க போகிறேன் என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கையில் உறவுகளாக இருந்தாலும் சரி, நீ செய்யும் வேலையாக இருந்தாலும் சரி, நீ ஒரு இடத்திற்கு போய் வருவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு அனுபவங்களை கற்றுக்கொள்வாய். அப்படி கற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் தோன்றும் என்பதை நான் சொல்கிறேன் தங்கமே. நீ ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும், ஆனால் அதற்கான வழி தெரியவில்லை. போய்கொண்டிருக்கின்றாய், அவசரப்பட்டு போகிறாய், தவறான பாதையில் போய்கொண்டிருக்கின்றாய். கடைசி வரை நீ செல்லும் இடம் வரவில்லை என்றால் புலம்புவாய். பின்பு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் போவதற்காக யோசிப்பாய். அப்பொழுது உனக்கு ஒரு ஆலோசனை கிடைக்கும். அந்த ஆலோசனை மூலமாக நீ போகும் இடத்திற்கு சென்று விடுவாய். இது உன் வாழ்க்கையில் ஒரு அனுபவம். இனி நீ ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் முன்பு நடந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் யோசித்து அந்த விஷயத்தைப் போல இனிமேல் நடந்துவிடக்கூடாது என்று எண்ணி மிகவும் பொறுமையாக கையாள்வாய். இதைத்தான் சொன்னேன், நீ போகும் இடமாக இருந்தாலும் கூட என்று. உன் வாழ்க்கையில் இப்படி ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ சந்திக்கும் பொழுதுதான் உன்னால் எப்பொழுதுமே நீ கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்து இனி வரும் வாழ்க்கையில் என்ன செய்தால் உனக்கு நல்லது என்று உனக்கு புரியும். அதற்காகத்தான் சில போலியான உறவுகளை கூட உனக்கு நான் அமைத்து தருகிறேன். அதனால் உனக்கு அதிகமான வலி ஏற்படுகிறது என்று நீ சொல்கிறாய். இது ஒரு பாடம் என்று நான் சொல்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்யும் உறவுகள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையில் நான் இந்த நாடகத்தை அரங்கேற்றி வச்சேன். நீ நினைக்கலாம் இப்பொழுது அது உன் மனதிற்கு அதிகமான வலியை தருகிறது என்று. நிச்சயம் இல்லை. ஓரிரு நாள் கடந்து போகும் பொழுது நீ உயிருக்கு உயிராக நேசித்த உறவை நீயே வெறுத்து விடுவாய். இப்படிப்பட்ட ஒரு உறவிற்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று நினைத்தேனே, எவ்வளவு முட்டாள்தனமாக நான் சிந்தித்தேன் என்று நீயே கண்டிப்பாக புரிந்து கொள்வாய். அப்படி புரிந்து கொள்ளும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் வரும் நம்பிக்கை துரோகம் செய்யும் உறவுகளை கண்டறிந்து நீயே அகற்றி விடுவாய். அதற்குத்தான் இந்த வழியை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் கெட்டதை செய்ய வேண்டும் என்று காத்திருக்க மாட்டேன்.
நீ சந்தோஷமாக இல்லை என்றால் நானும் சந்தோஷமாக இருக்க மாட்டேன் தங்கமே. என் பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கும் சந்தோஷம். அதற்காகத்தான் சில சில பரீட்சைகளை உன் வாழ்க்கையில் நான் அமைத்து தருகிறேன். அந்த பரீட்சையை எழுதி அந்த தேர்வில் நீ வெற்றி பெற்றுவிட்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்கும். இப்படி நான் கொடுக்கின்ற சோதனைகளை கடந்து வேதனைகளை தாண்டி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் நீ முதலில் உன்னை நம்ப வேண்டும், உன் மனதை நம்ப வேண்டும். அதன் பிறகு உன் அம்மா என்னை நம்ப வேண்டும். இனிமேலாவது என் அம்மா என் வாழ்க்கையில் தவறு செய்துவிட்டார்கள் என்று புலம்பாமல் நல்லதை செய்தேன் என்று நினைத்துக்கொள் தங்கமே.